இளைஞர்களை தெரிவு செய்யறதுல ஏதாவது பாகுபாடுகள் ஏதாவது செய்யப்பட்டது?
பத்திரிகையில கூறுவதற்கு விருப்பப்படவில்லை. போர்லையும் சரி தேர்தலையும் சரி உத்திகளை வெளிப்படையாக கூறுவது நன்மை பயக்காது. எங்களுடைய வேட்புமனு நிராகரிக்கப்பட்டிருக்கும். பல கட்சிகளுடைய வேட்புமனு நிராகரிக்கப்பட்டு நீங்கள் அறிவீர்கள். அவர்கள் செயல்பட்டு கொடுக்கவில்லை. அப்படி திருகோணமலை மாநகர சபை, வெருகல் பிரதேச சபை, பட்டணமஞ்சூழல் பிரதேச சபையிலே தமிழரசு கட்சி ஆட்சி அமைக்கும். மூதூர், குச்சவெளி போல இடங்களிலே ஆட்சி அமைப்பதிலே கணிசமான செல்வாக்கை செலுத்தும். கிண்ணியா, சேருவில, மொரவ, கம்பலாம் ஆகிய இடங்களிலே தமிழ் வேட்பாளர் உள்ள வட்டாரங்களிலே வெற்றி பெறும் என்று நம்புகிறேன். இலங்கை தமிழரசு கட்சி அதிகார பரவலாக்கத்துக்காக போராடுகிற ஒரு கட்சி. அந்த அடிப்படையிலே உட்கட்சி ஜனநாயகம் வேணும் என்ற அடிப்படையிலே அந்த கோட்டங்களுக்கு தான் நாங்கள் அதிகாரங்களை கொடுத்திருந்தோம். உதாரணமாக திருவண்ணாமலை நகர கோட்டம், பட்டணமஞ்சூழல் கோட்டம், குச்சவெளி கோட்டம், மூதூர் கோட்டம், வெருகல் கோட்டத்துக்கு அந்த கோட்டத்தவர்களே தத்தமது கோட்டத்திலே வருகின்ற வட்டாரங்களுக்கு வேட்பாளரை தெரிவு செய்வதை கொடுத்திருந்தோம். அந்த கோட்டங்களும் வட்டாரங்களும் சேர்ந்தான் வேட்பாளர் தெரிவை மேற்கொண்டார்கள். அவர்கள் நிச்சயமாக தங்களோட வட்டாரத்திலே, தங்களோட கோட்டத்திலே, தங்களுடைய சபையிலே வெற்றி பெறக்கூடிய வேட்பாளரை தான் தெரிவு செய்திருப்பார்கள்.
இந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் மகளிர் அதே மாதிரி இளைஞர்களை தெரிவு செய்யறதுல ஏதாவது பாகுபாடுகள் ஏதாவது செய்யப்பட்டது?
ஒரு விதமான பாகுபாடும் இல்லை. அரசாங்கம் முதலாவது பட்டியலே 10% பெண்களும், இரண்டாவது பட்டியலே 50% பெண்களும், மொத்த வேட்பாளர்கள் 25% இளைஞரை தெரிவு செய்ய என்று நிபந்தனை வைத்திருந்தார்கள். அந்த நிபந்தனைக்கு அமையத்தான் நாங்கள் வேட்பாளர்களை தெரிவு செய்து கொடுத்திருந்தோம். அப்படி எங்களுடைய நிபந்தனை, அவருடைய நிபந்தனையை நாங்கள் நிறைவேற்றாமல் இருந்திருந்தால் எங்களுடைய வேட்புமனு நிராகரிக்கப்பட்டிருக்கும். பல கட்சிகளுடைய வேட்புமனு நிராகரிக்கப்பட்டு நீங்கள் அறிவீர்கள். அவர்கள் செயல்பட்டு கொடுக்கவில்லை. அப்படி நாங்கள் கொடுத்திருந்தபடியாக தான், சரியான முறையில் கொடுத்திருந்தபடியாக தான் எங்களுடைய 9 வேட்புமனுக்களும் ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கின்றன.
எதிர்வருகின்ற உள்ளூராட்சி மன்ற தேர்தல்களில் சபைகளை கைப்பற்றுவதற்கு எவ்வாறான உத்திகளை நீங்கள் கையாள வேண்டும்?
போர்லையும் சரி தேர்தலையும் சரி உத்திகளை வெளிப்படையாக கூறுவது நன்மை பயக்காது. ஆனபடியாக உத்திகளை நாங்கள் இந்த பத்திரிகையில கூறுவதற்கு விருப்பப்படவில்லை.